FTP நேயர்களுக்கு வணக்கம். சட்டமன்ற தொகுதி வாரியாக கள நிலவரங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கும் தொகுதியானது திரு.வி.க. நகர் சட்டமன்ற தொகுதி. இந்த திரு.வி.க. நகர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை பற்றி பேச இன்று நம்மோடு வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
சதீஷ்.
அந்த திரு.வி.க. நகர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய கள நிலவரம் எப்படி இருக்கு உங்களுடைய பார்வையில?
திரு.வி.க. நகர் பொறுத்தவரை இப்ப சென்னை கார்பரேஷன் லிமிட்ல இருக்கக்கூடிய 2 ரிசர்வ் கான்ஸ்டியூன்சி இதுல திரு.வி.க. நகர் ஒண்ணு.
ம்.
இதுல வந்து இப்ப நான் போன விரிவாக்கத்தை பத்தி சொல்லும்போது என்ன சொன்னேன், அது விரிவாக்கம் என்னோட காலத்துல ரொம்ப பெரிய கான்ஸ்டியூன்சியா இருந்தது.
ம்.
அது விரிவாக்கம் அந்த பூங்கா நகர் இந்த கான்ஸ்டியூன்சி வந்து ரீஆர்கனைஸ் பண்ண சீரமைப்பு செஞ்சு தான் திரு.வி.க. நகர் இந்த கான்ஸ்டியூன்சி உருவாக்கியிருக்காங்க. இதுவும் அந்த வடக்கு வடமத்திய சென்னை பகுதியில் திமுக அமைப்பு பலம் ஸ்ட்ராங்கா இருக்கு. இப்ப நீங்க வந்து இந்த தொகுதியில 2011 திமுக ஓட தோக்கிற எலெக்ஷன்ல லூசிங் ஓட் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இது வந்து திமுக போட்டியிடல, காங்கிரஸ் போட்டிட்டு இருக்காங்க, அதனால 35%.
ம்.
இது திமுக போட்டிட்டு இருந்தாங்கன்னா 40% தாண்டி இருக்கலாம்.
ம்.
காங்கிரஸ்க்கு அந்த கேண்டிடேட்ஸ் எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது, 40%.
நிச்சயமா.
ஓகே, இதே நீங்க வந்து திமுக இப்போ தாயகம் கவி அவர்கள் வந்து இப்போ 2016 கான்டெஸ்ட் பண்ணுவோம் 45% எடுக்கிறாங்க. ஆனா அதிமுகவும் 2016 நல்ல ஓட்டு எடுக்கிறாங்க. 21ல திமுக வந்து 60% போயிடுறாங்க. அதிமுக சேர்ந்த கேண்டிடேட் இல்லாத கேண்டிடேட் தான் 20% தான் எடுக்கிறாங்க.
ம்.
அப்போ யோசிச்சு பாருங்க, சென்னையில அதிமுக ஆவரேஜ் 30% எடுத்திருந்தாலும் இங்க வந்து 20% தான் இருக்குன்னா அதிமுக எவ்வளவு பலவீனமா இருக்கு அப்படின்னு பார்க்கணும்.
நிச்சயமா.
அதிமுகவோட ஓட்டிங்கை இந்த தொகுதியை பொறுத்தவரைக்கும் நம்ம பார்த்தோம்னா 2016 முதல் 16ல 58,000 ஓட்டு எடுக்கிறாங்க.
ம்.
19ல 16,000 ஓட்டு, 20ல 26,000 ஓட்டு, அப்புறம் 24ல 17,000 ஓட்டு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கு மேல வாக்குகளை அதிமுக இழந்திருக்காங்க. இத்தனை 26,000 ஓட்டு 2021ன்றது அதிமுக பாஜக கூட்டணியா சேர்த்து எடுத்த ஓட்டு. இப்ப நீங்க இவங்க தனித்தனியா என்ன 2021 சட்டமன்றத்தை 24 பார்லிமெண்ட்ல எப்படி திமுக 61%, அந்த 60% அப்படி ரீட்டைன் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதிமுக 15%, பிஜேபி 13%, நாம் தமிழர் 9%. ஸோ அந்த ஓட்டு அப்படியே இங்க குறைஞ்சிருக்கு.
ம்.
பட் கொஞ்சம் எக்ஸஸ் அது மக்கள் நீதி மய்யம் ஓட்டு வந்து இங்க பிஜேபிக்கு போயிருக்கு. இல்லைன்னா இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இங்க 21ல பாத்தீங்கன்னா மக்கள் நீதி மய்யம் இங்க வந்து ஒரு 7% ஓட்டு எடுத்திருக்காங்க. இந்த 7% ஓட்டு இப்போ பிஜேபி போனதால தான் அவங்க வந்து பிஜேபி எடுத்திருக்காங்க. அதிமுக ஓட்டு கொஞ்சம் கணிசமா குறைஞ்சிருக்கு. அப்படின்ற போது இந்த தொகுதியிலும் சான்ஸே இல்லை. இந்த தொகுதியை இப்ப நாம் தமிழர் வளர்ச்சி இந்த தொகுதியை எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட அதே மாதிரி 1800 ஓட்டு எடுத்திருக்காங்க 2016ல. 19ல 6100, 21ல 10,000 இது, அப்புறம் 24ல 10,500. ஸோ இந்த நாம் தமிழர் அரௌண்ட் 10,000 ஓட்டுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. இதுல வந்து இப்போ விஜய் ஃபேக்டர் உள்ள வரும்போது இது ஃபர்தரா இந்த இப்போ ஆப்போசிஷன் ஓட்டுன்றது இன்னும் கொலாப்ஸ் ஆகி இன்னும் அவங்க டைல்யூட் ஆகும்.
ம்.
இதுல திமுக கொஞ்சம் விஜய்க்கு ஓட்டு இழந்தாலும் திமுகவோட பேஸ் ஓட்டு வந்து இங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு தான் நம்ம பார்க்கலாம்.
ம்.
40-45% உறுதியாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது திரு.வி.க. நகர் தொகுதியிலும் எந்த திமுகவுக்கு எந்த திட்டம் இருக்குமான்னு தெரியல.
ஓகே. இப்போ திரு.வி.க. நகர் பொறுத்த வரைக்கும் இது நீங்க வந்து ஷெடியூல்டு ஒரு கான்ஸ்டிடியூன்சின்னு சொன்னீங்க. இது வந்து பொதுவா வந்து சென்னையில இருக்கக்கூடிய தொகுதிகள்ல மாறுபட்ட ஒரு தொகுதியா இருக்குமா திமுகவிற்கு?
இல்லை, அதே லைனாக தான் இருக்கும். பட் இங்க அதே லைன் இல்லை, அது மற்ற தொகுதியில் இருக்க அதே இம்பாக்ட் தான் இதுலேயும் இருக்கும். வட மத்திய சென்னையில் இருக்க அந்த ஹவுசிங் போர்டு அங்கெல்லாம் செக்ஷன்ஸ் மத்தியில் திமுகவோட அமைப்பு பலம் வந்து இங்கே ஸ்ட்ராங். இந்த அமைப்பு பலம் அதிமுக இல்லாததால் தான் சென்னையில் அவங்க பெரிய ஃபீட்பேக் இருக்கு.
ம்.
நம்ம தென் சென்னை பகுதியில் பார்க்கும்போது ஓரளவுக்கு அதிமுக அங்கே கொஞ்சம் ரிகவரி இருக்கலாம்.
ம்.
பட் வட சென்னை, வட மத்திய சென்னைன்ற பகுதிகளில் அதிமுகவுக்கு ஒரு பலவீனமாக தான் இந்த அமைப்பு பலம் இருக்கு.
ம்.
திமுக அந்த அமைப்பு பலம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் 11, 14 தேர்தல்கள் மோசமாக தோக்கும் போது கூட அவங்க ஒரு நல்ல ஓட்டுங்க திமுக எடுத்திருக்காங்க.
ம்.
அதுதான்
இல்ல, நான் ஏன் இதை கேட்கிறேன்னா, திமுக வட மாவட்டங்கள்ல வந்து குறிப்பா தலித் வாக்குகளுக்காக விசிகாவை நம்பி இருப்பாங்க. இந்த தொகுதியை வந்து விசிகா சார்ந்து
இல்ல இது அர்பன் சிட்டி, இதெல்லாம் விசிகா டிபெண்டன்சில கிடையாது.
ம், ம்.
வட மாவட்டங்கள்ல விசிகா எதனால நம்புறாங்கன்னா வன்னியர் ஓட்டு அதிகமா இருக்கிற இடத்துல விசிகா போல்ரைசிங் கேட்டலிஸ்டாட்ட அவங்க விசிகா யூஸ் பண்ணுவாங்க. ஆனா இங்க வந்து ஃபுல்லா அர்பன் சென்டர்ன்ற திமுக அமைப்பு பலம் இங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அந்த அமைப்பு பலமே இவங்களுக்கு ஒரு வெற்றியை தேடி கொடுத்துரும்.
ம். குறிப்பா தவெகவும் தலித் வாக்குகளை வந்து பரவலா பெறக்கூடிய வகையில தான் அவங்களுடைய அந்த அஜெண்டாவே இருக்கு. ஸோ அவங்களுக்கு ஒரு பாசிபிளான ஒரு தொகுதியா.
நிச்சயமா பாசிபிள். தவெகவை பொறுத்தவரை இந்த தொகுதியில அவங்க ரெண்டாவது வந்தாலே அது பெரிய விஷயம். அது எனக்கு ரெண்டாவது வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நல்ல கேண்டிடேட்டை போட்டு அவங்க ஒர்க் பண்ணாங்க. பட் அந்த மாதிரி கேண்டிடேட் அவங்க இருக்காங்களா அப்படின்றது தெரியல.
ம்.
நான் மக்கள் நீதி மய்யம் பெருசாக பண்ண 7%, தவெக வந்து ரெண்டாவது தேர்தலில் 10% 15% சுலபமாக வாங்கலாம், டெபாசிட் வாங்கலாம்.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு ஒரு வாய்ப்புள்ள தொகுதி தான் இது. திமுகவும் 60% இருக்கிற கொஞ்சம் வாய்ப்பு, கொஞ்சம் ஓட்டு தவெக வரும். ஸோ தவெகவுக்கு இந்த தொகுதியை பொறுத்தவரை நல்லாவே இருக்கு அவங்க நம்ம பொசிஷனிங்க்கு.
ம். அதிமுக பாஜக கூட்டணியா இருக்கும்போது வலிமையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா இது?
நிச்சயமா அந்த கூட்டணி வந்து ஃபைட்டிங் பொசிஷன்ல இல்லை.
ம்.
அந்த கூட்டணி யாருக்கு சீட்டு கொடுப்பாங்க அப்படின்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு பாஜக யாருக்கும் இதையும் பாஜக தலையில கட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
பாஜக ஏதோ ஒரு வேட்பாளர் கண்டெஸ்ட் பண்ணுவாங்க. அப்போ பாஜக தலித் ஃபேஸ் வந்து வட மாவட்டத்தில் தலித் ஃபேஸ் யாரும் இல்லாததால அவங்க பெருசா இங்க ஒரு சே இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயம். குறிப்பா இந்த தொகுதியில பேர் சொல்லக்கூடிய வேட்பாளர்களா அனைத்து கட்சியிலையும் வந்து ஓரளவுக்கு பரிச்சயமான வேட்பாளர்களா யார் இருக்காங்க?
இல்லை, எனக்கு திமுக வேட்பாளர் தாயகம் கவி தொடர்ந்து ரெண்டு முறை வெற்றி பெற்றிருக்கார்.
ம்.
அவர் மூன்றாவது முறை அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம், வாய்ப்பு இருக்குன்னு.
ம்.
மற்றொரு புறம் என்னன்னா, மேயர் பிரியா ஒரு தொகுதியில் போட்டியிடுவார் அப்படின்ற மாதிரி டாக் இருக்கு.
ஆமா,
அது வந்து திருவைக்கா நகரா எக்மோரா அப்படின்றது தெரியல. திருவைக்கா நகராக இருந்தால் அப்ப தாயகம் கவி அவருக்கு ஒரு தொகுதி மாற்றம். ஏன்னா பிரியாவோட வார்டு, அதாவது கவுன்சிலர் வார்டு வந்து இந்த செக்மெண்ட்டுக்குள்ளதான் வருது.
தொகுதியில.
ஸோ அதனால இங்கே கூட சூஸ் பண்ணலாம். இல்லை அவங்க எக்மோர் ஒரு மோர் கம்ஃபர்டபுள் அந்த தொகுதியை சூஸ் பண்ணலாம்.
ம். ம்.
இல்லை ஸ்டாலின் வந்து பரிதி இளமருதி ஃபேமிலியில் யாருக்கும் கொடுக்குறோன்னா கூட அவர் சன் அவரும் கவுன்சிலராக தான் இருக்காரு,
ம்.
அவருக்கும் வாய்ப்பு இருக்கு. எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். பட் திமுகவை பொறுத்தவரை இந்த தொகுதியில வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்காங்க. சென்னையில பெருசா ரொம்ப பலமாக தான் திமுக இருக்காங்க.
ஆனா மேயர் அவர்கள் வந்து தொடர்ந்து ஒரு தொகுதியை அவங்க வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி போறாங்க. அவங்க வார்டு இருக்கிற தொகுதின்றதால வெற்றி வாய்ப்பு ஈஸியா இருக்குமா, இல்ல இந்த ஆன்டி இன்கம்பன்சின்ற மாதிரி அவங்க சரியா வேலை செய்யாதது
இல்லை அதுதான் சொல்றேன்ல, ஆன்டி இன்கம்பன்சின்றது ஒரு அமைப்பு வைத்து நீங்க சரி செய்யணும்.
அந்த மாதிரி அவங்க சரியா செயல்படாததுன்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து பின்னாடி சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமான்னு கேட்கிறேன்.
நிச்சயமா அந்த மாதிரி விஷயம் இல்லை. பிரியா ஒரு அசர்ட்டிவ் மேயராக தான் செயல்பட்டு இருக்காங்க, தன்னோட செயல்பட்டு. ப்ளஸ் வட சென்னையும் திமுக சேகர் பாபு போன்றவங்க நல்லா அந்த அந்த மாவட்டத்தை நல்லா பார்த்துட்டு வராங்க.
ம்.
அந்த அடிப்படையில வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பெரிய சேலஞ்சஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இன்ஃபேக்ட் வடசென்னை மாவட்டத்தையே திமுக பிரித்து பிரியாவை வந்து மாவட்ட செயலாளர் ஆக்கலாமா அப்படின்ற மாதிரி டாக் போயிட்டு இருந்தது.
ம்.
ஸோ அது செய்கிறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியாது. பட் பிரியா போட்டியிடும் பட்சத்தில் நல்லாவே அவங்க ஸ்டார் கேண்டிடேட்டாக இருப்பாங்க, நல்லாவே ஒரு இந்த ஒரு 60% ரீடைன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியாக தான் இருக்காங்க. பட் என்னை பொறுத்தவரை பிரியா வந்து எக்மோர் தான் சூஸ் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து தாயகம் கவிக்கே இன்னொரு கொடுப்பாங்களான்னு தான் நினைக்கிறேன்.
ம். ம். நீங்க சொல்லுவதெல்லாம் வைத்து பார்க்கும்போது இதுவும் திமுகவிற்கு பலத்தை நிரூபிக்கக்கூடிய வெற்றி பெறக்கூடிய ஒரு தொகுதியா நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம் இல்லையா?
ஆமாம், நிச்சயமா.
நிச்சயமா நீங்க இந்த திரு.வி.க. நகர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய கள நிலவரங்களை மிக தெளிவா சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு சட்டமன்ற தொகுதியில சந்திக்கலாம்.
Thank you.